பாவங்க நம்ம பேட் கமின்ஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபைனல் வரைக்கும் கூட்டிட்டு வந்தார். ஆனால் ஃபைனல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக தோத்துட்டாங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச ஃபைனல் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஆர்எஸ் டீம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக பேட்டிங் ஆடி வெறும் 113க்குலாம் ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு எஸ்ஆர்எஸ் ஆடின பேட்டிங்கை பார்த்தா ஃபைனல் ஆடு மாதிரி தெரியலங்க. ப்ராக்டிஸ் மேட்ச் ஆடிட்டு போன மாதிரி தான் இருந்தாங்க. ப்ராக்டிஸ் மேட்ச்சில் கூட பரவாயில்லைங்க, இன்னும் கொஞ்சம் பெட்டராக வச்சு ஆடிருப்பாங்க. ஆனால் ஃபைனலில் இவ்வளோ மோசமாக தோக்கக்கூடாதுங்க. அட்லீஸ்ட் 18வது ஓவர் இல்லை 19வது வரைக்கும் போய் தோத்துருந்தா கூட பரவாயில்லைங்க. லீக் மேட்ச் எல்லாத்துலேயுமே டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா போட்டு பொழந்து எடுத்தாங்க. ஆனால் இது வரைக்கும் பிளே ஆஃப்ஸில் ஒரு மேட்ச்சில் கூட அடிக்கல. ஃபர்ஸ்ட் மேட்சும் சொதப்புனாங்க, ரெண்டாவது மேட்சும் சொதப்புனாங்க, இப்பவும் சொதப்பிட்டாங்க. ஆனால் பாவங்க நம்ம ஃபேன்ஸ் காவியா மாறனுக்காக தான் மேட்சே பார்த்தாங்க. அவங்களே இன்னும் பார்த்தீங்கன்னா நீ வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எஸ்ஆர்ஹெச்க்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட பேட்டிங் லைனப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து செம்மையா இருந்துச்சுங்க. ஆனால் இந்த பேட்டிங் லைனப்பை நம்பியா நாங்கள் எஸ்ஆர்ஹெச் சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக வந்து ஆடிட்டாங்க. அதுலேயும் நம்ம பேட் கமின்ஸ் 26 அடிச்சாருங்க. இல்லைன்னா அதுவும் அவ்வளோதான். பட் இருந்தாலும் ஃபைனலில் அட்லீஸ்ட் ஒரு 160 170 அடிச்சிருக்கலாங்க. வெறும் 113 அடிச்சு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நாசமாக்கிட்டாங்க நம்ம எஸ்ஆர்எஸ் டீம். சரி ஓகே, இந்த மேட்ச்ல நம்ம எஸ்ஆர்எஸ் டீமோட தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.